தமிழுக்கு FREE TEST BATCH announcement பண்ணியிருந்தாங்க. இதில் என்ன பண்ண பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு டாப்பிக்கை டிஎன்பிஎஸ்சியில் இருக்குமேங்க, கிராமர் டாபிக் 85 கொஸ்டின் இருக்குமே, எல்லாமே பார்க்க போகிறோம். நம்ம டெஸ்ட் பேட்ச் 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் 2 டேஸ் கேப் இருக்குங்க. அதுபடி பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற தமிழ் ஓவரால் எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு FREE TEST BATCHல கவர் ஆகுங்க. முடிஞ்ச அளவுக்கு இல்லை ஜாயின் பண்ண நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணனா, கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group இருக்குங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் ஆட் பண்ண முடியும். நீங்கள் டக்குன்னு பார்த்தோன்னே ஜாயின் பண்ணிங்க, ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் ஆட் பண்ணி டெஸ்ட் பேட்ச் போக போகுதுங்க. இது எப்போ கம்ப்ளீட் ஆகுதுன்னா மே மந்த் ஃபர்ஸ்ட் வீக்கில் கம்ப்ளீட் ஆயிருது, ஓகேங்களா? இது ஃபுல் ப்ராசஸ் உங்களுக்கு வந்து சிலபஸ் படி எல்லா டாபிக் கவர் பண்ணி முடிச்சு ரிவிஷன் டெஸ்ட் வந்து 3 டெஸ்ட்டு கவர் பண்ணி முடிக்க போகிறோங்க. அது இல்லாமல் இதுக்கு படிக்கக்கூடிய வேர் டு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம குரூப்லேயே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். அது இல்லாமல் பிரித்தெழுதுகேட் பார்க்கும்போது 6 to 10 வரைக்கும் உள்ள பிரித்தெழுதுக எல்லா மெட்டீரியல் நாங்களே உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இல்லை ஜாயின் பண்ணுற வில்லிங்னஸ் இருக்கிறீங்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான தமிழ் டெஸ்ட் பேட்சுங்க. ஃபுல் ஃப்ரீ தான். இல்லை 100 out of 100 முடிஞ்ச அளவுக்கு எடுக்கலாங்க. கண்டிப்பாக நாங்களும் ஃபுல் எஃபர்ட் போடுறோம், நீங்களும் ஃபுல் எஃபர்ட் போட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து கொஸ்டின் நாங்கள் சென்ட் பண்ணோன்னே நீங்கள் மெயிலில் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆன்சரை கண்டிப்பாக நீங்கள் சென்ட் பண்ணுவேன். எல்லா ப்ராசஸ் என்னால் பண்ண முடியும்னா தயவு செஞ்சு ஜாயின் பண்ணுங்கள். அப்படி என்னால் டெஸ்ட் பேட்ச் ப்ராப்பராக அட்டன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு ப்ராப்பராக டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் இருக்காதீங்க. அப்படி இருக்கிற கேண்டிடேட் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க. முக்கியமாக யார் யார் ஜாயின் பண்ணீங்களோ எல்லாத்தையுமே நாங்கள் அந்த அன்னைக்கு மார்னிங் கொஸ்டின் வருதுன்னா 2 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஆன்சர் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் மெயிலுக்கு சென்ட் பண்ணின்னு ஆன்சர் ஒரு பேப்பரில் எழுதலாம், இல்லாட்டி அதிலே டிக் பண்ணி PDF ஃபார்மேட்டில் சென்ட் பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி அப்ரோச் பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டெஸ்ட் பேட்சுங்க. உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி அதுலேருந்து எல்லா டெஸ்ட்டும் வருங்க. தயவு செஞ்சு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணோன்னே கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்துச்சுனாலும் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்போம். உங்களுக்கு வந்து 2 டே 1 டே கொஸ்டின் இருந்தால் நெக்ஸ்ட் டே ஆன்சர் கீ கரெக்டாக அப்லோட் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் எதையும் நினச்சி ஃபீல் பண்ணவே வேண்டாம். கொஸ்டின் ப்ராசஸ்க்கு தனி டீம் போட்டாச்சுங்க. அந்த டீம்லேருந்து கொஸ்டின் ப்ராசஸ் வந்துட்டே இருக்குது. எப்பப்போ டெஸ்ட் ஷெடியூலோ அதுபடி போகு. நாம் நிறையா டெஸ்ட் பேட்ச் கொண்டு போயிட்டு தான் இருக்கிறேன். இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ஜாயின் பண்ண வில்லிங்னஸ் இருக்கிறீங்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். ப்ராசஸ் ஃபுல்லுமே நம்ம போட்டிருக்கிறோம். இதுதான் நம்ம டெஸ்ட் ஷெடியூலோட ப்ராசஸ்ங்க, பார்த்துக்குங்க. ஓவரால் ஷெடியூல் ரிவிஷன் டெஸ்ட்டு மொத்தம் 3 ரிவிஷன் டெஸ்ட் இருக்குதுங்க. ஷெடியூல் 4 வரைக்கும் உங்களுக்கு எல்லா டாபிக் கவர் பண்ணிடுவோம். ஷெடியூல் 5ல என்ன பார்க்க போகிறோம்னா ரிவிஷன் டெஸ்ட்டுங்க. இதுதான் நம்ம ப்ராசஸ்ங்க. முடிஞ்ச அளவுக்கு இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தயவு செஞ்சு ஜாயின் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and supporting.